மூன்று இதயமும் ஒன்பது மூளையும் கொண்ட அபூர்வ உயிரினம் எது தெரியுமா? இந்த மிருகத்துக்கிட்ட பல சக்திகள் இருக்காம். பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களுமே ஒரு விதத்தில் தனித்துவமானவை. ஆனால் அனைத்து உயிரினங்களுக்கும் சில பொதுவான பண்புகளும் உறுப்புகளும் இருக்கும். அதன்படி கிட்டத்தட்ட அனைத்து உயிரினங்களுக்கும் ஒரு இதயம்தான் இருக்கும். ஆனால் ஒரேயொரு உயிரினத்தை தவிர மூன்று இதயத்துடன் டன் கூடிய ஒரு உயிரினத்தை நீங்கள் எப்போதாவது கற்பனை செய்துள்ளீர்களா? ஹாலிவுட் திரைப்படங்களில் வரும் ஏலியன்கள்தான் இப்படிப்பட்டதாக இருக்கும். இதுவே ஆச்சரியமாக இருக்கும்போது அதே உயிரினத்திற்கு ஒன்பது மூளையும் நீல நிறம் இரத்தமும் இருந்தால் எப்படி இருக்கும்? கேட்பதற்கே திகிலாக இருக்கிறதல்லவா? ஆனால் இத்தனை வினோதமான உடலுறுப்புகளுடன் பூமியிலேயே ஒரு உயிரினம் உள்ளது. இந்த உயிரினத்துக்கு பல தனித்துவமான குணங்களும் உள்ளது. மூன்று இதயம் இருக்க காரணங்கள். மனிதர்கள் உட்பட பூமியின் பெரும்பாலான உயிரினங்களுக்கு ஒரே இதயம் மட்டுமே உள்ளது. ஆனால் ஆக்டோபஸுக்கு மூன்று இதயம் உண்டு. ஆய்வுகளின்படி இதில் இரண்டு இதயங்கள் ஒன்றாக இணைந்து இரத்தத்தை செவில்களுக்கு செலுத்துகின்றன. அந்த இடத்திலிருந்து ஆக்டோபஸ் தண்ணீரில் இருந்து ஆக்சிஜனை உறிஞ்சுகிறது. மீதமுள்ள மூன்றாவது இதயம் ஆக்சிஜன் நிறைந்த இரத்தத்தை உடலின் மற்ற பகுதிகளுக்கு அனுப்புகிறது. இந்த தனித்துவமான அமைப்பு ஆக்டோபஸ் அதன் நீருக்கடியில் சவாலான சூழலில் உயிர் வாழ உதவுகிறது. ஏனெனில் கடலுக்கு அடியில் ஆக்சிஜன் அளவு மாறுபடலாம் மற்றும் அதன் உடல் சுறுசுறுப்பாகவும் சரியாகவும் செயல்படுவதற்கு நிலையான ஆக்சிஜன் சப்ளை தேவைப்படுகிறது. இந்த கடல்வாழ் உயிரினம் பற்றிய மற்றொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவெனில் அவற்றின் இரத்தம் நீல நிறத்தில் இருக்கும். ஹீமோகுளோபின் எனப்படும் புரதத்தை கொண்டிருப்பதால் நமது இரத்தம் சிவப்பு நிறத்தில் இருக்கும். அதே வேளையில் ஆக்டோபஸ் இரத்தமானது அதற்கு பதிலாக காப்பர் அடிப்படையிலான புரதத்தை கொண்டுள்ளது. இது ஹீமோசேனின் என்று அழைக்கப்படுகிறது. ஹீமோசேனின் ஆக்சிஜனை எடுத்துச் செல்வதில் குறைவான செயல்திறன் கொண்டதாக அறியப்படுகிறது. எனவே ஆக்டோபஸ்க்கு இரத்தத்தை அதன் செவில்களுக்கு அனுப்ப இரண்டு இதயங்களும் அதை உடல் முழுவதும் பம்ப் செய்ய ஒரு இதயமும் தேவை. ஒன்பது மூளைகள். ஆக்டோபஸ்கள் ஒரு பெரிய மூளையை கொண்டுள்ளன. அவை அவற்றின் உடலின் பெரும்பகுதியை கட்டுப்படுத்துகின்றன. ஆனால் அவற்றின் எட்டு கைகளில் ஒவ்வொன்றும் அதற்கென சொந்தமாக ஒரு சிறிய மூளையை கொண்டுள்ளன. இந்த சிறிய மூளைகள் கைகளை நகர்த்தவும் சொந்தமாகச் செயல்படவும் உதவுகின்றன. ஏறக்குறைய ஒவ்வொரு கையும் அதன் சொந்த கட்டுப்பாட்டையும் மூளையையும் கொண்டுள்ளது. இதன் காரணமாக ஆக்டோபஸ்கள் ஒரே நேரத்தில் பல வேலைகளை சிறப்பாக செய்கின்றன. முக்கிய மூளையின் உத்தரவின்றி மற்ற மூளைகள் தானாக செயல்படும். புத்திசாலி உயிரினம். ஆக்டோபஸ் கடலில் உள்ள புத்திசாலி உயிரினங்களில் ஒன்றாகும்.
சிக்கல்களை தீர்ப்பதிலும் என்ன சிக்கல் என்று கண்டறிவதிலும் அவை சிறந்தவை. அவை தங்கள் சுற்றுப்புறங்களில் மறைந்து கொள்ளும் வண்ணம் சிறப்பு திறனை கொண்டுள்ளனர். இது வேட்டையாடுபவர்களிடமிருந்து தப்பிக்க அல்லது இரையை தாக்க உதவுகிறது. அவை புதிய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப விரைவில் தங்களை மாற்றிக்கொள்ள முடியும். இந்த திறன்கள் மில்லியன் கணக்கான ஆண்டுகளாக அவற்றுடன் உள்ளன. இது ஆழமான, ஆபத்தான கடலில் அவை பாதுகாப்பாக உயிர் வாழ அனுமதிக்கிறது.
இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.